ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டிமார்ட்டுக்கு போயிருந்தேம்மா. சரி, அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள், சூட்கேஸ் எல்லாம் உங்களுக்கு எவ்வளோ ஆஃபர் போட்டிருக்காங்க. 65%, 67%, 73%, 82, எவ்வளோ ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே பிராண்டட் தான்மா. சஃபாரி, விஐபி, ஸோ எல்லாமே பிராண்டட் இதுதான், சூட்கேஸ் தான். சின்னது பெருசு அந்த மாதிரி தகுந்த மாதிரி உங்களுக்கு போட்டிருக்காங்க. நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இது சைஸ் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் சஃபாரி, இது இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு 65% ஆஃபர் கொடுத்துருக்காங்கம்மா. எவ்வளோ நல்ல ஆஃபர் பாருங்கள். இதெல்லாமே சூப்பராக ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க இந்த சைடில். இதெல்லாம் 67% இது விஐபிமா. இதெல்லாமே இந்த க்ரீன் கலரில் உள்ளது. குவாலிட்டி நல்லா இருக்குமா. குவாலிட்டி வந்து டிமார்ட்டில் வந்து பேகு, சூட்கேஸு இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த எல்லோ கலர் பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு ஆஃபர் தான். எல்லாமே ஆஃபரில் தான்மா வச்சுருக்காங்க. 82% கூட இருக்குது ஆஃபரு. 75, 74. ஸோ எம்ஆர்பி வந்து கீழேயே போட்டிருக்காங்க ரேட்டு தனியாக. அதுலேருந்து தள்ளுபடி போக இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு. சின்னதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குதுமா. இதெல்லாமே 73% இதெல்லாம். இது பாருங்கள், அந்த பிளாக் கலரில் பேக் இருக்குது பாருங்கள். இது வந்து 3 ஜிப்பு இருக்குமா. 3 ஜிப்பு இருக்குது. கையிலையும் வச்சுக்கலாம், நம்ம மாட்டிக்கவும் செய்யலாம். குவாலிட்டி சாரிம்மா, குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குதுமா. நல்லா இருந்துச்சு பேகு, நல்லா உழைக்கும் பாருங்கள். 399 ரூபா. இது பாருங்கள், நல்லா ஒரு பவுச்சு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம ட்ராவலுக்கு அதுக்காச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மேக்கப் கிட்டு கூட வச்சுக்கலாம். 129 ரூபா அது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. டிமார்ட்டில் வந்து பேக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குதுமா. இந்த பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஜிப்பு உள்ளது தாம்மா. ஒரு ஜிப்புனாலும் உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நம்ம வந்து பேக்கை வந்து நீட்டாக மடித்து உள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி மடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. 199 ரூபா தாம்மா இந்த பேக் எல்லாமே. நல்லா மடித்து உள்ளே வச்சுக்கலாம். தேவையில்லை அப்படின்னா இடத்த அடைக்காது நமக்கு. மிச்ச நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பெருசாக இருக்குமா, நல்லா பெரிய அகலமாக இருக்குது. ஒரே ஜிப்பு. இது பட்டனும் வேறு கொடுத்துருக்காங்க. நீட்டாக நல்லா இருக்குதுமா. அது நேவி ப்ளூவில் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு அதில். 99 ரூபா. இந்த ரெட்டு பாருங்கம்மா, ரெட்டும் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. 249.
இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. Red and black design இது. இது பாருங்கம்மா, இது வந்து நம்ம இது ஒரு ஜிப்பு தான்மா. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ட்ராவலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ட்ராவலுக்கு போகும்போது லஞ்ச் பேக்கு, அந்த லஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 179 ரூபாம்மா இது. கீழே வந்து உங்களுக்கு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. சாரிம்மா. இந்த யானை பேக்கை பாருங்கள், இதுவுமே நல்லா பெருசாக இருந்துச்சு. இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான்மா, 199 தான் இதுவுமே. இது பாருங்கம்மா, நல்லா உள்ள ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த யானை பேக்கு நமக்கு நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குதுமா. இந்த ரெட் பேக்கு நான் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சேன், அந்த மாதிரி பேக் தான் இது. 249 இந்த ரெட் பேக்கு. சரி, இது குவாலிட்டி கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. அதிலே கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். சரி, இது 199 ரூபா பேக்குமா. இதில் கலர்ஸ் இந்த பக்கம் நிறைய இருந்துச்சு. கிரே கலர், ப்ளூ கலர், நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. லஞ்ச் பேக்கு பாருங்கம்மா, 169 ரூபா. கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. லஞ்ச் பேக்கு சூப்பராக இருந்துச்சு. லஞ்ச் பேக்குமே. கீழே இருக்கிற லஞ்ச் பேக்கெல்லாம் கொஞ்சம் பெருசுமா. ஃபஸ்ட்டு காமிச்சது சின்னது 160 ரூபா அது. இது பார்த்திங்கன்னா இது பெருசாக இருக்குது. இது 230 ரூபா போட்டிருக்காங்கம்மா. ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் 230 ரூபா இந்த லஞ்ச் பேக்கெல்லாம். இது ஏதோ இந்த கிளாத் சொன்னாங்கம்மா, அந்த கிளாத்துங்களாம் இது. இதை ஹேண்ட்பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பயங்கர சாஃப்டாக இருக்குதுமா. அப்படியே இப்படி மடித்து உள்ளே வச்சுக்கலாம் நம்ம, அந்த அளவு சாஃப்டாக இருக்குது. ஒரே ஜிப்பு உள்ளது தான் இதுவுமே. 350 ரூபா போட்டுருந்துச்சு இதோட ரேட்டு. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. 350 ரூபாய் இதோட ரேட்டு. இது பாருங்கம்மா, பிள்ளைங்களுக்கு பேகு சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். அந்த புசு புசுன்னு அந்த ஒரு மாதிரி கிளாத்தில் அந்த மாதிரி இருக்குது. இது நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. 350 ரூபாய் இது. பொம்மை போட்ட பேகு சூப்பராக இருக்குமா இதுவுமே. இது 249மா. இது பெரிய பொம்மை போட்டது.
அந்த சின்ன ஒரு பொம்மை மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது ஒன்று ஒண்டி 350 ரூபா. இது பார்த்திங்கன்னா 299. இதெல்லாம் கூடமா 799. இதெல்லாம் வந்து பெருசு, அந்த லேப்டாப் பேக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதிலே பெருசு. இது ஸ்கூல் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் 399 ரூபா. ஜென்ஸ் ஆஃபீஸ் பேக் மாதிரி இருக்குமா அதெல்லாமே. இதெல்லாம் பவுச்செல்லாம் பாருங்கம்மா 129 ரூபா தாம்மா. ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே நமக்கு வந்து ட்ராவலுக்கு வந்து சோப்பு பேஸ்ட் அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேக்கப் கிட் வைக்கிற மாதிரி இருக்குமா. இது 3 பீஸ்மா. இது 250 ரூபா போட்டிருக்காங்க. 249, 3 பீஸ் இருக்குமா அதில். இதுவுமே நல்லா இருந்துச்சு. 249. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டிமார்ட்டில் வேறு ஏதாச்சும் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். இதெல்லாமே 3 பீஸ் உள்ளதுமா. 3 பீஸ் உள்ளது எல்லாமே உங்களுக்கு செட்டாக வச்சுருக்காங்க. 150 ரூபாய்க்கு கூட நிறைய இருந்துச்சுமா. பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க 150 ரூபாய்க்கும். இந்த பவுச் பாருங்கம்மா, இது வந்து 140 ரூபா. இது அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுமா. 150 ரூபாய் இது. இது வந்து 140 ரூபாம்மா. இதுவுமே சூப்பராக இருந்துச்சுமா. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். இது பிள்ளைங்களுக்கு பவுச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ட்ராவலுக்கும் வச்சுக்கலாம், மருந்து மாத்திரை எதுனாலும் வச்சுக்கலாம்மா. ஓகே, நன்றி, வணக்கம்மா.